சார் வணக்கம். இன்னைக்கு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்டில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னவா இருக்குன்னா, மந்த்லி 1 lakh earn பண்ணுறவங்களுக்கு நோ டேக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ஃபார் so many years இதை வந்து எல்லா நடுத்தர மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து நடுத்தர மக்கள் தான் மெஜாரிட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக காத்துக்கிட்டு இருந்ததுக்கு இதனால் அவங்க ரொம்ப மனசு நிறைஞ்சு போயிருப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அதனுடைய விளைவு வந்து அவங்க நிறைய சேமிக்க முடியும், நிறைய பொருள் சொத்து பையிங் கெப்பாசிட்டி வரும், நிறைய விஷயங்களில் அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மற்றபடி இந்தியாவினுடைய வளர்ச்சி அதெல்லாம் தான் இது இத்தனை வருஷமாக பட்ஜெட்டில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் மக்களுக்கு டைரெக்டாக பெனிஃபிட் ஆகிற மாதிரி இந்த வருஷம் பண்ணியிருக்குது. நடுத்தர மக்கள் மனசார பாராட்டுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு டைரெக்டாக எதுவும் செய்யலைன்னு சொல்கிறாங்க பொதுவாக. ஆனால் அப்படி இல்லை. காலணி இந்த உற்பத்தி அதிலெல்லாம் அதுக்காக நிறைய விஷயங்கள் இந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அது போக இது எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர்ஸ், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸுக்கு பார்ட்ஸ் எல்லாம் பண்ணுறது தமிழ்நாட்டில் தான் நிறைய கம்பெனி இது உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்டைரக்ட்லி அது ரொம்ப பெனிஃபிட் ஆகும். விவசாயிகளுக்கு பண்ணலேன்றாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு கிஷான் அந்த கார்டு வந்து 5 lakhs வந்து இது இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு இந்தியா யூஎஸ்லாம் ரிசெஷன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய கோல்டு பையிங் பாட் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்தியா ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியிலேருந்து இப்போ இந்தியாவுடைய பொருளாதாரம் 5 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி நட போட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் மனசார majority of the Indian people சந்தோஷப்படுற விஷயம் வந்து 12 lakhs limit increase பண்ணது பெரிய சந்தோஷமான விஷயம். எங்களுக்கே புல்லரிச்சு போகுது, அந்த அளவுக்கு சந்தோஷமான விஷயம். இன்டைரக்ட்லி தமிழ்நாட்டுக்கு அதே மாதிரி mobile manufacturing, correct, mobile manufacturing தமிழ்நாட்டில் தான் மேக்ஸிமம் பண்ணுறாங்க. மொபைல் பார்ட்ஸுக்கு அந்த அதுக்கு வந்து நிறைய இது சுங்க வரியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, கம்மி பண்ணியிருக்காங்க, சிலது ரத்தும் பண்ணியிருக்காங்க. அதனால் indirectly electrical vehicles and mobile phones ரெண்டுக்குமே தமிழ்நாட்டுக்கு இன்டைரக்டாக நிறைய பெனிஃபிட்ஸு, தமிழ்நாட்டினுடைய எக்கனாமிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அது ஒன்று தான் தமிழ்நாட்டுக்கு வரலேன்னு நினச்சிக்கிட்டுங்க. ஆனால் இன்டைரக்ட்லி அது ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
சார், தொடர்ந்து மெடிக்கல் சீட்டும் வந்து அதிகரிச்சிருக்காங்க.
10,000 சீட்ஸ் அதிகரிச்சிருக்காங்க. இதன் மூலம் வந்து தமிழ்நாடு வந்து கல்வி மாநிலம், கல்வியில் முதல்நிலை மாநிலமாக இருக்குது. அதனால் நிறைய சீட்ஸு இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து நிறைய விஷயங்களில் அவங்க சீட்ஸ் வந்து டைரெக்டாக, அதாவது நேட்டிவ் சீட்ஸை வந்து லாஸ்ட் ஒரு 2-3 டேஸ் முன்னாடி நேட்டிவ் சீட்ஸு வந்து கொஞ்சம் கம்மியாகும்னு பயப்படுறாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஏன்னா நம்ம காம்படிட்டிவாக தமிழ்நாட்டு பசங்க வந்து காம்படிட்டிவாக மேலே வந்துடுவாங்க. அதுக்கு வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம காம்படிட்டிவாக தமிழ்நாடு மாதிரி அறிவார்ந்த மாநிலத்துக்கு நல்லது தான் நடக்குது. இந்த மெடிக்கல் சீட்ஸு உண்மையிலே பெரிய பெனிஃபிட், அது சந்தோஷமான விஷயம்.
இப்போ மெடிக்கல் சீட்டுக்கும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கண்ணா. இன்னைக்கு Budget தாக்கல் பண்ணதில் 10,000 சீட்டு வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
10,000 சீட்டு வந்து இந்தியா ஃபுல்லாவா?
ஆமாங்கண்ணா.
இந்தியா ஃபுல்லாக 10,000 சீட்டு. இப்போ தமிழ் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிகபட்ச மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இப்போ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்டுக்கு எத்தனை பர்சன்ட் ஒதுக்குவாங்க? 10,000 சீட்டுனா எத்தனை பர்சன்ட் தமிழ்நாட்டு மக்கள் ஒதுக்குவாங்கன்னு சொல்ல முடியுமா உங்களால்? தமிழ்நாட்டில் எல்லா மெடிக்கல் காலேஜுக்கு தமிழ்நாட்டில் மக்கள் தான் வரி பணம் கட்டுறாங்க. அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் தான் முன்னுரிமை கொடுக்கணும். தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்க பணம் கட்ட முடியும்னா வெளிநாட்டில் படிக்கிறாங்க. பணம் கட்ட முடியாமல் இங்கே பணம் கட்ட முடியாத வெளிநாட்டில் படிக்கிறாங்க. அதை மென்ஷன் பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அது கொடுப்பாங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு? அதை கேட்டு சொல்லுங்கள் நீங்கள்.
No, it's a welcome sign. ஆக்சுவலாக இது வந்து especially for senior citizen and people who are earning pension up to 1 lakh, it will be helpful. I think when the price is going up, this will give an disposable income in the hands of the people, and they will in turn they will spend it for their necessity and other things, which will again boost the consumer activities and it will boost the economy. That's the way I look at it.
Sir, பட்ஜெட்டில் நிறைய இருக்குது. பட் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த வருஷத்துலேருந்து 10,000 சீட் வந்து அதிகப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது பற்றி because I don't know exactly what இது தெரியல. But anyhow, any increase in the seat allocation will keep the people who get into the medical thing for more seats, and more people will be coming and they will getting into MBBS and they will become doctors, and it will again they will serve the people. That's the way I look at it.
1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க வரி கட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சத்தியமாக இதை ஏற்றுக்க முடியாதும்மா. எப்படின்னா 1 லட்ச ரூபா சம்பாதனம் வாங்குறவங்களுக்கு வரி இல்லைன்னா அப்போ அன்னாடங்காட்சி எங்களுக்கு என்னென்ன எல்லாத்துலேயும் வரி இருக்குது. பால் வாங்கினா வரி, வத்தி பெட்டி வாங்கினா வரி, பெட்ரோல் போட்டால் வரி, டீசல் ஊற்றினா வரி, சரக்கு பாட்டில் வாங்க முதல் கொண்டு வரி கட்டி தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இது இவ்வளோ இருக்க இடத்துல இந்த 1 லட்ச ரூபா வாங்குறவங்களுக்கு வரி இல்லைன்றதுனால சத்தியமாக இதை பொதுமக்களான நாங்கள், மிடில் கிளாஸான ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கிற நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இது வரின்னு ஒன்று வாங்கினா அது நாட்டுக்கு நல்லது. ஆனால் இந்த அளவுக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்குறவங்களுக்கு வரி இல்லாத பட்சத்தில் அப்போ மிடில் கிளாஸில் எங்களுக்கு தான் பாதிக்கப்படும் அதிகமாக. இதை நல்லா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஆலோசனை பண்ணி மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுங்க. எங்களை வாழ்வாதாரத்தை வாழ விடுங்க. நன்றி, வணக்கம்.
நான் தொடர்ந்து இப்போ மெடிக்கல் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அடுத்த வருஷத்துலேருந்து 10,000 சீட்டு வந்து அதிகரிச்சிருக்காங்க. 10,000 மெடிக்கல் சீட் வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நல்லா வரவேற்கக்கூடிய நல்ல ஒரு விஷயம். இதை எல்லாரும் ஏற்றுக்கணும். எங்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க அதிகமாக இருக்கிறாங்க. மக்கள் நாட்டில் Budget அதிகம், அதான் மக்கள் அதிக தொகை அதிகமாக மெடிக்கல் படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இதை வரவேற்க இருக்கிறது. நன்றி, வணக்கம்.